நல்லா பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எப்படி பேச ஆரம்பிக்கன்னு தெரியல. நம்மளும் சின்ன வயசுல படிச்சதுனால ஓரளவுக்கு தெரியும். என்னன்னா, இப்போ இங்கு தாமரை மலர் போல் மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னன்னா, இப்போ கொட்டங்காடு வந்து சுற்று வட்டார கிராமத்தில் ஒரு நல்ல பெரிய ஊர் தான். ஆனால் நம்ம நம்ம ஊரில் மட்டும்தான் ஒரு ஸ்கூல் இருக்குது. ஆனால் ஸ்கூல் ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் படித்து வெளியே போனேன். அப்போ வந்து நூறு பேருக்கு மேலே இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி பேர் தான் இருக்காங்க. ஐம்பத்தி ஆறு பேர் பக்கம் தான் இருக்கிறாங்களாம். ஆனால் வீட்டில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே இங்கிலீஷ் மீடியம் போய் சேர்க்குறாங்க. நம்ம ஸ்கூல்லேயும் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளூர் ஸ்கூலில் படித்தாங்கன்னா நல்லா படிக்க மாட்டாங்க, பசங்க கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. இதே நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பையனும் கேட்டு பாருங்க, எல்லா ஆசிரியரும் சொல்லி தான் கொடுப்பாங்க. அதனால் எல்லாரும் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கறத தவிர்த்து நம்ம ஊர் ஸ்கூலில் கொஞ்சம் சேருங்க. ஏன்னா யாருமே முதல்ல வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உள்ளூர் ஸ்கூலில் படித்த பசங்க கெட்டு போயிடுவாங்க, கெட்டு போயிடுவாங்க, கெட்டு போயிடுவாங்கன்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் யாரும் படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாருமே படிக்க வைங்க. இப்போ ஓரளவு எல்லாருமே ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க. ஸ்டாண்டர்டாக இருக்கிறனால எல்லாருமே ஓரளவு இங்கிலீஷ் மீடியத்தில் போய் சேர்த்துடுறாங்க. இப்போ இங்கே வந்து ஐம்பத்தி சில்லற பேர் இருக்கிறாங்க பசங்க. அந்த ஐம்பத்தி ஆறு பேரும் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களான்னா இல்லை, வரல. இப்போ பக்கத்து ஊர்ல இருந்து அண்ணன்லாம் பக்கத்து ஊருக்காரங்க எனக்கு நல்லா தெரியுது. அண்ணன் அவங்க பையங்களை படிக்க வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. கொட்டாங்காடுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி பக்கத்து ஊர்ல இருந்து அண்ணன்லாம் படிக்க வச்சிருக்காங்க. ஆனா நம்ம ஊர் பசங்க யாருங்க நிறைய பேர் படிக்கல. என்னைய பாதி பேருக்கு தெரியாது, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு தசரா டைம் பார்த்தீங்கன்னா ஊர்ல வந்து அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த ஊர் பெருசு, இந்த ஊர் பெருசு அப்படின்னு இது பண்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தை நம்ம ஊர்ல நமக்காக ஒரு ஸ்கூல் இருக்குது. அதை நம்ம வளர்ச்சி படுத்துறதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால எல்லாருமே ஓரளவு படிக்க வைங்க பசங்களை. நம்ம ஊர் ஸ்கூல்ல சேருங்க. இப்போ டீச்சர்ஸ் எல்லாருமே புதுசு, அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. ஓரளவு தெரிஞ்சவங்களை வச்சு மூவ் பண்ணுவாங்க. பசங்களை சேருங்க சேருங்க டீச்சர் சொல்ல தான் முடியும். சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்க கையில தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல வாய்ப்பு கொடுங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லுங்க ஸ்கூல்ல படிக்க வைங்கன்ட்டு. இப்போ நாங்க படிச்சு போகும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தோம், இப்பவும் நல்லா தான் இருக்கோம். ஸ்கூல் விட்டு படிச்சு போய் இந்த ஸ்கூல்ல படிச்ச பையன் ஒரு பையன் ஐடி கம்பெனில நல்லா வேலை பார்க்குறான். நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க. இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன் தான் ஐடி கம்பெனில இருக்கான். நிறைய பேர் தொழில் செஞ்சு நல்ல முன்னேற்றத்துல இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஸ்கூலுக்கு ஓரளவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்னன்னா, ஒரு பொதுவான நிகழ்ச்சி நடக்குதுனால எல்லாரும் நம்ம ஸ்கூலுக்கு ஒரு நம்ம ஊர்ல கொட்டாங்காட்டில் ஒரு பொதுவான ஸ்கூல் இருக்கு அப்படின்னு கூடுறாங்க. ஆனா அந்த ஸ்கூலுக்கு ஒரு பிரச்சனைனா அது வந்து பாக்குறதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க. இப்போ ஊர்ல வந்து நிலம் எடுக்கிறதுக்காக பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. எல்லாரும் கூடக்கூடிய ஒரு பொதுவான இடமா ஸ்கூலா சொல்றாங்க. ஆனா அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு புல்லு நிறைய இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்கன்னா அதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க. கேட்டா டீச்சர்லாம் இருக்கிறாங்க, டீச்சர்லாம் நல்ல சம்பளம் வாங்குறாங்க, டீச்சர் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அதுக்குன்னு டீச்சர் அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, டீச்சர் அதை பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்க உங்க பசங்க பிள்ளைங்கெல்லாம் படிக்க வைங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு முடியலையோ என்ன ஒரு ஹெல்ப் பண்ணாலும் டீச்சர் கண்டிப்பா பண்ணுவாங்க, நாங்களும் பண்ணுவோம். அதனால எல்லாரும் இங்க படிக்க வைங்க பசங்களை. டீச்சர் வேற என்ன பேசுறது? ஆ இப்போ நான் வந்து சலசலன்னு பேசிட்டு இருக்கேன். எங்க அப்பா என்ன காரி துப்பிக்கிட்டே இருப்பாங்க பின்னாடி இருந்து. ஊருக்கு வந்தாலே வாயை மூடிட்டு இரு, ஒரே பிரச்சனை இழுத்துட்டு இருக்காத அப்படின்னு எங்க அப்பா சொல்லதான் செய்வாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்லது மட்டுமே சொல்லி கொடுத்துருக்காப்புல. எல்லார் வீட்லயும் நல்லதான் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நாங்க படிக்கும் போது இருந்த டீச்சர்லாம் எங்களுக்கு நல்லதான் சொல்லி தந்தாங்க. நாங்களும் நல்லபடியா இன்ன வரைக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம நல்ல இதாக தான் இருக்கும், நல்ல எண்ணத்தோட இருக்கும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருமே இப்படிதான், ஒன்று டு அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், அது ஒரு அது ஒரு விதமான இதில் இருக்கும். அதே மாதிரி அஞ்சு டு எட்டு படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். இங்கே இருந்து நீங்கள் ஒரு ராமசனாவோ டிடிடியோ போகும்போது அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி டைமில் தான் உங்களோட கெட்ட பழக்கங்கள் இந்த மாதிரிலாம் வர்றது. முக்கியமான சேர்க்கை. இப்போ நான் வந்து சேரும் போதெல்லாம் எங்கள் அப்பா என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, சேர்க்கை சரியில்லை சேர்க்கை சரியில்லைன்ட்டு. சேர்க்கையெல்லாம் சரியாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளோட அந்த சுச்சுவேஷன் டைம் நம்மளை இழுத்து விட்டுட்டு இப்போ வந்து என்னன்னா யாராவது ஒருத்தர் பேசி தான் ஆகணும். அதனால தான் நான் எடுத்து மைக் எடுத்து பேசுகிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ வந்து எல்லாம் நல்லா போடுங்க, வைரல் பண்ணுங்க. எதுக்குன்னா கொட்டங்காட்டில் வந்து எல்லாரும் பார்க்கணுங்கிறக்காக தான். புரியுதுல்ல? கொட்டங்காட்டிலே ஒரு நாலு குரூப் பக்கம் இருக்குது, அதில் போடுங்க, எல்லாரும் இப்போ தெரியட்டும். அப்படின்னா தான் எந்த ஒரு இதுனாலும் பொதுவான இடம்னா ஸ்கூலுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கொட்டங்காடு ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வர மாட்டேங்குது. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கொடுத்து இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்குது. நம்ம ஸ்கூல்லேயே ஃப்ரீயாக இருக்குது, டீச்சர் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து எல்லாரும் சேருங்க. சொல்ல போனோன்னா அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் பாதி பேர் இங்கே வர்றதே இல்லை, இங்கே யாருமே படிக்கிறது இல்லை. அதை முதல்ல என்னன்னு பாருங்க. மக்கள், ஊர் மக்கள் தான் நீங்கள் எடுத்து சொல்லணும். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லணும், உங்கள் பையனைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு சொல்லணும். இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாலும் ஒன்று தான், தமிழ் மீடியத்தில் படித்தாலும் ஒன்று தான். இப்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் மீடியத்தில் படித்த பையன் இப்போ நாங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் நல்லா இருக்கோம். அதேமாரி இந்த தமிழ் மீடியத்தில் படித்த பையன் தான் ஒரு பையன் ஐடி கம்பெனிலாம் நல்லா வேலை பார்க்குறான். விசாரிச்சு பாருங்க, அது அவன் அவன் படிக்கிற திறமை.
எல்லாருக்குமே திறமை இருக்கும். அந்த திறமையை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். என்ன டாடி பேசுறீங்களா? நோ நோ வேண்டாம்டா போல. எங்கள் அப்பா சை டைப்பு, நானும் சை டைப்பாக தான் இருந்தேன். ஆனால் இப்போ பேசக்கூடிய கட்டாயத்தில் வந்துட்டேன். எல்லாருக்கும் நன்றி. எல்லாரையும் படிக்க வைங்க. அதே மாதிரி நம்ம ஊர் பசங்களை வந்து நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் சேருங்க, வெளியூரில் சேர்க்காதீங்க. முதல்ல வாய்ப்பு கொடுங்க. டீச்சருக்கு வந்து உங்கள் பசங்களை சேர்த்து வந்து வாய்ப்பு கொடுங்க. படிக்க வைக்கிறாங்களா இல்லையான்னு அப்புறம் பாருங்க. நீங்களே ஒரு தப்பான எண்ணத்தை உருவாக்காதீங்க. உள்ளூர் ஸ்கூலில் படித்தா படிப்பு இருக்காது, படிப்பு நல்லா இருக்காதுன்ட்டு நீங்களே நினச்சிக்கிடாதீங்க. இப்போ கூட என்னால் சொல்ல முடியும், ஏபிசிடி ஈஸியாக டக்குன்னு ஒரு ரெண்டு செகண்டில் இருபத்தி ஆறு எழுத்தையும் சொல்லுவேன். அதே மாதிரி எல்லாருமே படிக்கலாம், ஆனால் உள்ளூர் ஸ்கூலில் படிக்க வைங்க. நன்றி.
நன்றி உரை.